ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நமக்கு இன்னைக்கு டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று போயிட்டுருக்கு, டிடிஎஃப் டாஸ்க் செவன். ஸோ கொஞ்சம் ரொம்ப ஃபன்னாக தான் போகுது ஆக்சுவலாக அப்படிங்கிறது தான். ஸோ உலகத்தில் எது நீளமான ஹைவே அப்படின்னோடனே ஹவுரா பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் சொல்கிறது தான் அங்கே ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய ஃபன்னான செஷன். என்னப்பா அரோரா அவுட் ஆகிட்டா அவன் எப்படிப்பா ஃபஸ்ட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? இந்த டாஸ்க் வந்து யார் முதல் அவுட் ஆகி போகிறாங்கன்னு முக்கியம் கிடையாது. The task is based on coins. யார் அதிகமாக காயின்ஸ் வச்சுருக்காங்க அதை பேஸ் பண்ணி தான் வந்து வின்னர்ஸ் வந்து முடிவாகப்படுகிறது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அரோரா தான் இந்த டாஸ்க்குடைய வின்னர் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ரொம்ப கிளியராகவே வந்து புரிஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான். So we are very happy அப்படிங்கிறது தான். ஏன்னா நல்ல எஃபர்ட் ப்ளஸ் டக்கு டக்குன்னு காயினை வாங்கின அந்த வேகம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாக நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் யாருக்காவது பாயிண்ட் வேணும் அப்படின்னா உடனே கமருதீனுக்கும் வினோத்துக்கும் வந்து எல்லா காயினையும் பிடுங்கி விடுறது அப்படிங்கிறது பயங்கரமாக இருந்தது பார்க்குறதுக்கு அப்படிங்கிறது தான். அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கு ஆன்சர் தெரிலங்கிறப்ப மாற்றி மாற்றி கானா வினோத்தையும் கமருதீனையும் வச்சு யூஸ் பண்ணி ஒரு கேம் வந்து ஆடினாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ that is good. ஆனால் அதுதான் எதிர்பார்த்தேன் அப்படிங்கிறது தான். சரி, இப்போது இந்த ஃப்ரைடே ஆயிடுச்சு அப்படின்றதுனால ஓட்டிங் பற்றி நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பேசுவோம். பட் ஒரு டைமில் இன்றைக்கி எக் எவிக்ஷன் பொறுத்த வரைக்கும் இந்த கார் டாஸ்க்லாம் முடிஞ்ச பிறகு ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு எவிக்ஷன் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அன்எக்ஸ்பெக்டட் தான் துளியும் எதிர்பாராத எவிக்ஷன் அப்படின்ற மாதிரி. என்ன சொல்கிறீங்க அப்படின்றீங்களா? ஆமாங்க, ஆக்சுவலாக உடனே நீங்கள் யோசிப்பீங்க கமருதீனா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. கமருதீனா எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்களே ரெட் கார்டு கொடுக்க போகிறாங்க அப்படின்ட்டு. அப்போ அது கிடையாது. அப்போ பார்வதியா இருக்குமா? அவங்களும் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க வெளியே போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பின்ன யாருங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்கன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் கேள்விப்பட்டீங்களா? மலையாளத்தில், மலையாளமாக ஏதோ ஒரு இதில், மலையாளம் இல்லை தெலுங்குன்னு நினைக்கிறேன், அதில் ஆயிஷா போனாங்க பிக் பாஸில். அப்போ அவங்களுக்கு வந்து ரத்த டெஸ்ட் எடுத்துகிட்டு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காலரா ஏதோ ஒரு சம்திங் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து வெளியே அனுப்பிட்டாங்க. கரெக்டாக? ஸோ அந்த மாதிரி திவ்யா கணேஷ் அவர்களை இன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. ஸோ இப்போ நியூஸ் வர்றது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் UNEXPECTED EVICTION எனக்கு தெரிஞ்சு திவ்யா கணேஷா இருக்கலாமா அப்படின்ற மாதிரி ஒரு தாட் வருது. ஏன்னா ரூமர்ஸ் வந்து ரொம்ப ஹெவியாக போயிட்டுருக்கு. ஸோ மேபி திவ்யா கணேஷ் இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போங்க. ஏன்னா ரத்த டெஸ்ட்லாம் எடுத்திருக்காங்க அவங்களுக்கு. So whether it's something is பாசிட்டிவ்னா கண்டிப்பாக அவங்க வீடை விட்டு வெளியே போகிறதுக்கு ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதனால் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா ரூமர்ஸ்ன்னு மட்டும் இல்லாமல் நமக்கான சோர்ஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு சொல்கிறது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் பார்வதி கமர் நினச்சிட்டு இருக்காதீங்க, அது கிடையாதுன்ட்டாங்க. அப்போ வேறு யார் இருக்கா அன்எக்ஸ்பெக்டடில்? நீங்கள் வேறு யார் தூக்குனாலும் எக்ஸ்பெக்டட் தான். சாண்ட்ரா சுபிக்ஸாலாம் ஒன்றுமே கிடையாது, அவங்க வெளியே போகிறது தான். அப்போ அன்எக்ஸ்பெக்டட் இருக்கும்போது கானா வினோத்தா இருக்கணும். கரெக்டாக அவர் தான் நம்பர் ஒன்ல இருக்கார், நம்பர் டூங்கிறது இவங்க தான். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்க முடியுது அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது திவ்யா கணேஷ்க்கு. ஸோ அவங்க வெளியேறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதை நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஏன்னா இன்னும் ரிசல்ட் வரல. எப்படின்னு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆயிரும். எப்படியும் அந்த கார் டாஸ்க்லாம் முடிஞ்ச பிறகு தான் ரிசல்ட் வரும். ஸோ மேபி அவங்கள எடுத்திருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதற்கான ரூமர் வந்து உண்மையாக இருக்கும் பட்சத்தில் திவ்யா கணேஷ் இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். மற்றபடி எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே ஃபேரான எவிக்ஷன் தான். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஓட்டிங்கில் யார் இருக்கான்ட்டு. ஆ வினோத் வினோத் வந்து தூக்க முடியாது கண்டிப்பாக, ஓட்ஸ் இருக்குது சரியா. பட் அவளுக்கு ஹெல்த் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கார்டாஸ் நல்லா தான் இருக்கார். திவ்யா கணேஷ் தான் ரொம்ப சோர்வாக காணப்படுறாங்க. ஓகே, அப்புறம் அரோரா டிடிஎஃப் வின் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க போகிறதுக்கான வாய்ப்பு கிடையாதுன்னு அவங்களுக்கும் வந்து டெஸ்ட் எடுக்கல. பட் இவங்களுக்கு டெஸ்ட் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறப்ப மேபி எனக்கு வந்து ஒரு பொறி தட்டுது. ஏன்னா மிச்சம் எல்லாருமே ஹெல்தி தான். ஸோ பாரு கமருதீனா கமருதீனா சாட்டர்டே சண்டே வச்சு தான் எவிஷனில் தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, அவர் சொன்ன வார்த்தைகள், அவர் விட்ட வார்த்தைகள் எவ்வளோ கேவலமாக வந்து சாண்ட்ராவை பேசுனது, அதெல்லாம் வந்து நம்ம நார்மலைஸ் பண்ண முடியாது. ஈவன் தோ சாண்ட்ரா அதை ட்ரிகர் பண்ணாங்க, பட் இவன் விட்ட வார்த்தை அப்படிங்கிறது எல்லை மீறி கொண்டு தான் போயிட்டு இருந்துச்சு. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அவனோட பிஹேவியர் நார்மலைஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான். இன்னொன்று நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க, இந்த காரோடைய ரூல்ஸே அதானங்க, தள்ளி விடுறது தானங்க, அதில் என்னங்க தப்பு இருக்குன்றீங்க. நானும் மலையாளம் பிக் பாஸ் டாஸ்க்லாம் பார்த்தேன். ஸோ அதுலேயும் வந்து எனக்கு தோணுச்சு என்ன அப்படின்னா, இந்த மாதிரி இருக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஓகேங்களா? ஏன்னா அதுலேயும் ரொம்ப ப்ரூட்டலாக தான் ஆடுறானுங்க. அப்போது அதே டாஸ்க் தான் இங்கேயும் நடக்குது அப்படிங்கிறப்ப அதே ரூல்ஸ் தான் இங்கேயும் இம்ப்ளிமெண்ட் ஆகிருக்கும். அப்படி பார்க்கும்போது கார்லாம் தள்ளி உள்ளாங்கிறது தான் இருக்கும். என்னதான் இருந்தாலும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஏன்னா இந்த டாஸ்க் வேறு இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியல. இப்போ தான் இதை முடிக்கிறாங்க, முடிச்சுட்டு இன்னும் அடுத்து வந்து எவ்வளோ போக வேண்டி இருக்குது. ஸோ அரோரா தான் இப்போதைக்கு இதில் வின்னர் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. எப்படி இன்னொரு ஈவினிங் மேலே தான் ஆரம்பிப்பாங்க, ஒரு எட்டு மணிக்கு மேலே தான் எனக்கு தெரிஞ்சு ஆரம்பிப்பாங்கன்னு வைங்க. பதினாலு மணி நேரம் போயிருக்கு அப்படின்னா காலைல வரைக்கும் போயிருக்கு, சனிக்கிழமை வரைக்கும். பா பயங்கரம் இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் சரிங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது வரவேற்கப்படுகிறது. ஸோ மீண்டும் அடுத்த சந்திப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் கமருதீனுக்கும் பயங்கரமான ஒரு அடி இருக்குது இந்த வாரம் வீக்கெண்டில். சொல்லப்போனால் எவிட் ஆகிறதும் நிறைய சான்சஸ் இருக்குது. பட் அதை நான் கன்ஃபார்ம் பண்ணுறேன் சரியா? நைட் ஓட்டிங் வீடியோ எட்டு மணிக்கு போடுவேன்ல, அதை கன்ஃபார்ம் பண்ணுறேன். Thank you.